மரண படுக்கையில் தங்கை கண்ணீருடன் பாடல் எழுதிய கவிஞர் கண்ணதாசன். அது என்ன பாடல் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ முழுமைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கவிஞர் கண்ணதாசன் தன்னுடைய தங்கைக்கு பாம்பு கடித்து விட்டது. மிகவும் ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் இருக்கும்போது போகும் வழியிலே தன்னுடைய அசிஸ்டன்ட் மூலியமாக ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாடல் பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போகிறோம். கவிஞர் கண்ணதாசன் எழுதும் பாடல்களுக்கு எப்பொழுதுமே ரசிகர்கள் மத்தியிலே தனி ஒரு வரவேற்பு என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். குறிப்பாக கண்ணதாசன் பாடல்கள் பெரும்பாலும் அவர் சந்திக்கக்கூடிய காட்சிகள் மற்றும் அனுபவங்களை கொண்டே எழுதப்பட்டவை அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதனால் தான் என்னவோ காலம் கடந்தும் ரசிக்கப்படக்கூடிய பாடல்களாகவே இன்று வரைக்கும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. கண்ணதாசன் கண்ணீருடன் எழுதிய ஒரு சூப்பர் ஹிட் பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 1961ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் மற்றும் சாவித்ரி நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் பாசமலர் திரைப்படம். இந்த திரைப்படம் தான் தற்போது வரைக்கும் அண்ணன் தங்கை உறவிற்கு உதாரணமாக கூறப்படக்கூடிய படங்களில் ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் மொத்தம் 8 பாடல்கள் இருக்கும். அந்த நிலையிலே 7 பாடல்களை ஏற்கனவே கண்ணதாசன் எழுதி கொடுத்திருக்கிறார். அதை MSVயும் கம்போஸ் பண்ணிவிட்டாராம். ஆனால் 8வது பாடலை மட்டும் பல நாட்கள் எழுதி கொடுக்காமல் MSVயை டென்ஷன் ஆக்கி கொண்டே இருந்திருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன் அவர். இந்த சமயத்தில் கண்ணதாசனின் சொந்த ஊரிலிருந்து ஒரு போன் வர அதில் பேசிய நபர், உங்கள் தங்கைக்கு பாம்பு கடித்து விட்டது, மரணப்படுக்கையிலே மருத்துவமனையில் இருப்பதாகவும் உடனே வாருங்கள் என்றும் கூறியிருக்கிறார். இந்த சம்பவத்தை அறிந்த கண்ணதாசன் தன்னுடைய வேலைகள் அனைத்தையும் தவிர்த்து விட்டு தங்கையை பார்க்க கண்ணீருடன் கிளம்பியிருக்கிறார். இதை கேள்விப்பட்ட MS Viswanathan இனி இந்த பாடலை நாம் கம்போஸ் பண்ண மாதிரி தான் அப்படின்னு சொல்லி தலையிலே கை வைத்து விட்டு அமர்ந்து விட்டாராம். அப்போதுதான் MSVக்கு காத்திருந்தது ஆச்சரியம் அப்படின்னே கூட சொல்லலாம். கண்ணதாசன் எழுதாமல் இருந்த அந்த ஒரு பாட்டின் ரிலிக்ஸ் வரிகளை கண்ணதாசன் அசிஸ்டன்ட் எடுத்து வந்து MS விஸ்வநாதனிடம் கொடுத்திருக்கிறார். அதாவது பல நாட்களாக இந்த பாடலுக்கு ரிலிக்ஸ் யோசித்துக் கொண்டிருந்திருக்கிறார் கண்ணதாசன். தன்னுடைய தங்கைக்கு பாம்பு கடித்து விட்டது, உடனே கண்ணீருடன் ஊருக்கு செல்லும் வழியில் அவர் நினைவில் தோன்றிய வரிகளை போன் போட்டு அசிஸ்டன்டிடம் கூறி எழுத வைத்து MSVயிடம் கொடுக்க வைத்திருக்கிறார். அந்த பாடல் தான் இந்த படத்தில் இடம்பெற்று மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறார் என தொடங்கக்கூடிய அந்த பாடல். அதாவது மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறார் அப்படிங்கிற தொடங்கக்கூடிய அந்த பாடல் தான் தன்னுடைய தங்கை மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே கண்ணீருடன் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய சூப்பர் ஹிட் பாடல் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.